விட்டுக்கிறாங்க. அப்ப எங்க தலைவர் என்ன பண்றாரு? வந்துக்கிறாரு. விட சொல்லு, நீ வராதயா, நீ வராத, உன் வீட்டு கேட்டு வாசப்படி நாங்க பார்த்துட்டு போறோம். அந்த கேட்ல வாசப்படி அதை நாங்க பார்த்துட்டு போறோம்
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சார். வேலூர் வேலூர்.
தலைவர் பர்த்டேக்காக மட்டுமே வந்திருக்கீங்க?
ஆமா சார், நேற்று நைட்டா வந்துட்டேன் சார். வர தேவையில்ல, அவரு சும்மா போய் சொல்றாங்க. அந்த வீடை காட்ட சொல்லுங்க சார். அந்த வீடு, அந்த கோயில், அது கோயில் நாங்க வணங்குற கோயில் அது. சத்தியமா சொல்றேன்.
செத்துருக்கடா நீங்களாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்களே, இதை பார்த்தோன்னே எத்தனை பேருக்கு அப்படியே அவனை இழுத்து வச்சு பலார்னு ஒரு அப்பலான்னு தோணுதுன்னு அப்படின்னு கமெண்ட்டில் போடுங்க. இல்லை அவனை பார்த்தோன்னே பாவமாக இருக்குது, இறக்கமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட்டில் போடுங்க. எனக்கு நான் சொன்ன மொதல் ஆப்ஷன் தான், அப்படியே இழுத்து வச்சு அடி அடி அடின்னு அடித்து செவ்வுழு மேலே அப்பி போடா நான் அனுப்பி விடணும்னு தோணுது. அந்த அளவுக்கு செம்ம காண்டாவது இந்த மாதிரி ப முட்டாள் பரதேசிங்கெலாம் பார்க்கும்போது. இன்றைக்கி இதை பற்றி நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி ஒன்று சொன்னேன், இந்த மழை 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 மழைக்கு வந்து நிறைய பேர் உதவி இருக்காங்க. பட் அதை வந்து பேசாதவங்க நாளைக்கு வந்து அஜித்துக்கும் ரஜினிக்கும் முட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில். ஸோ அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Vijay's movie talk. நண்பா நண்பீஸ், சத்தியமாக எனக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னே செம காண்டு. அந்த காண்டில் தான் இந்த வீடியோவே ரெக்கார்ட் பண்ணுறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னதான். அதாவது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் செம்ம ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு சினிமா மோகத்தில் இருக்கிறவங்க அப்படின்றது வந்து இயல்பான ஒன்று தான். ஏன்னா தமிழர்கள் வந்து கலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆல்ரெடி ஐக்கியமாக இருக்கிறது. அப்படி தான் அது. ஏன்னா அந்த தெருக்கூத்து, அப்புறம் நாடக மே கலை மே நாடகத்தில் போடுற அந்த மேடை கரகாட்டம், இதெல்லாமே நம்மளுடைய அங்கமாக இருக்கிற ஒரு விஷயம். அந்த தாக்கமோ என்னமோ தெரியலையே, நமக்கு வந்து இந்த திரையில் பார்க்குறவங்களை வந்து பயங்கரமாக அப்படியே கொண்டாட வேண்டிய ஒரு சூழலில் முன்னாடி இருந்தோம். ஸோ ஏன்னா அந்த இதில் இருந்து தான் நம்மளுடைய தமிழ் நாட்டோட சிஎம் வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டே வரோம். அஃப்கோர்ஸ் எம்ஜிஆராக இருக்கலாம், ஜெயலலிதாவாக இருக்கலாம், கலைஞரும் சினிமா துறை தான். ஸோ இப்படி நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே வரோம். ஸோ அந்த வகையில் தான் rajinikanth-ஐயும் ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து அவர் அரசியலுக்குள்ள வரணும், அரசியலில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணுன்ற எண்ணத்தில் தான் அவர் எல்லாருமே அரசியலுக்குள்ள வாங்க அப்படின்னு நான் உட்பட என்னுடைய அந்த வாலிப வயசில் ஏங்கியிருக்கேன், இல்லைன்னு நான் சொன்னதில்லை. ஸோ ரஜினியோடைய ரஜினி மேலே இவங்க வச்சிருக்க மதிப்பு, இல்லை மரியாதை, இல்லை அந்த பாசம், இல்லை இந்த கடவுள்ன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க, இதெல்லாமே வந்து ஒரு கட்டத்தில் நிறையா பேருக்கு இருக்கிற இருந்த ஒன்று தான். கடவுள் மாதிரி இல்லைனாலும் ரஜினி தான். நானே வந்து ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார், அவரோட ஃபேனு எல்லாமே நான், ஓகேங்களா, ஒரு கட்டத்தில். பட் இருந்தாலும் மனுஷனாக பிறந்த நமக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லது எது கெட்டது எதுன்னு புரியணும். அது புரியாத மனுஷனாக இருக்கிறத விட நீ வந்து பன்னியாக இருந்துட்டு போயிடலாம், இல்லை ஒரு ஏதோ ஒரு மிருகமாக இருந்துட்டு போயிடலாம். ஆறு அறிவு உனக்கு தேவையில்லை. ஸோ இதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு கோபம் அப்படின்னு சொல்லலாம். சார் இவன் பாருங்கள், நே அதாவது rajinikanth-உடைய பிறந்த நாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், நீங்கள் வந்து என்னை வந்து பாருங்கள், அட்லீஸ்ட் உங்கள் வீட்டை கதவையாவது நான் பார்த்துட்டு போகிறேன், அதுக்கு கூட விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி உன்னை ஏன்டா உன்னை தான் தெருவில் நிற்க வச்சிருக்கானே அந்த தருதலை, அப்புறம் அவன் வீட்டு முன்னாடி போய் நின்று கெஞ்சிட்டு இருக்கியே, கோயில்ன்றியே, என்னடா கோயில் அது உனக்கு?
டேய், சோத்தை திங்கிறீங்களா பிய திங்கிறீங்களாடா நீங்களா? உங்களெல்லாம் பெத்தாங்களா பேண்டாங்களானே தெரியலையே. இவ்வளோ கழிவு கழிசடையிலையும் கழிசடை, இப்படி ஒரு கழிசடை கூட்டமாக இருக்கிறீங்க. எனக்கு அதை நினச்சாதான் எனக்கு சத்தியமாக முடியல. டேய், அந்த ஆளுக்கு வயசாயிடுச்சுடா, வெளில வந்தால் நோய் வந்துடும், அது வந்துடும். இப்போ யாரையும் பார்க்காமயே எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிருக்காரு அந்த ஆளு. ஏதாவது ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னா கூட மூஞ்சியை மூட்டு வாயை மூட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காப்ல அந்த ஆளு. அப்படி இருக்கிற ஒரு வயசானவர்கிட்ட போயிட்டு நீ வந்து உன்னை பார்க்கணும், எனக்கு கோயில், நான் உன்னை கும்பிட்றேன் அப்படின்னா, ஏன்டா பரதேசி, அந்த ஆள் பிறந்த நாளைக்கு நீ வேலூர்லேருந்து வந்தேன்னு சொல்றியே, உன் குடும்பத்தை பாரு, போய் புள்ளக்குட்டியை பாரு. படம் நடிச்சா பணம் கொடுத்து படத்தை பார்க்குறீங்க, ஓசியிலடா பார்க்குறீங்க, ஊதாரி பயலுகளா. இவங்களாம் விளக்கமாத்து கொண்டு அவன் பொண்டாட்டி அடிச்சிச்சுன்னா அவனுக்கு புத்தி வரும். சத்தியமாக சொல்கிறேன், அவன் பொண்டாட்டி புள்ள கிட்டலாம் விளக்கமாறு செருப்பை கொண்டு அடிச்சா இந்த மாதிரி பரதேசிங்களாம் புத்தி வரும். இதுக்கு சோக மியூசிக் பேக்ரவுண்ட் வேறு. அந்த இதில் இதில் என் சேனலில் அந்த மியூசிக் போட முடியாது, ஏன்னா காப்பி ரைட்ஸ் வந்துடும், அந்த மியூட் பண்ணி விட்ருவேன். அழுவுறது கூட தெரியுதான்னு தெரியல, நான் இருந்தாலும் எனக்கு அதை போடணுன்றதுக்காக போடுறேன் நான் போட்டது. ஸோ அந்தளவுக்கு ஒரு காண்டி ஏற்றுற மாதிரி இவங்கெல்லாம் பண்ணும்போது தான் செம்ம இந்த அளவுக்கு முட்டாள் கூட்டம் இருக்காங்களே. ஐயோ, என்னமா பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஆள். ஆனால் மயக்கி வச்சிருக்காங்கன்னா சி நைன்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு மேலே தமிழ்நாட்டில் rajinikanthோட ஃபேன் தான் எல்லாருமே. இப்போ இல்லை, முன்னாடி ஓகேங்களா, இந்த ஜென்ரேஷனில் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். பட் அந்த நைன்டிஸ் ஜென்ரேஷன் டூ தௌசண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேன் தான். நைன்ட்டி பர்சன்டேஜ் பே பேருக்கு மேலே ரஜினி தான். அதான் சொன்னீங்க நான் உட்பட. பட் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்கிறாங்க யார் கெட்டது செய்கிறாங்கன்னு புரிஞ்சுக்காத பரதேசிங்களாக நீங்களாக இருக்கும்போது இதுக்கு மேலே எப்படி அவங்கெல்லாம் வந்து உங்களை எப்படா மாற்ற முடியும்? நீங்களாம் செத்துருங்கடா, பேசாமல் செத்துருங்க. நீங்களாம் செத்துட்டீங்கன்னா நாடு உருப்படும், தமிழ்நாடு சத்தியமாக உருப்படும். செத்து தொலைங்க. எங்கெங்கேயோ வருது மழை, சுனாமி, மயிறு மட்டேன்னு. உங்கள் ஊர்லாம் வந்து உங்கெல்லாம் காவ வாங்கி போக மாட்டேங்குது. ஆ, இப்போ கூட மழை வந்துச்சு. இந்த மழையில் வந்து மழையில் உதவி பண்ணுறவங்க எல்லாமே தமிழ். நீங்கள் மீடியாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச மீடியாவில் இருந்து நான் பார்த்ததுன்னா பார்த்திபன் பார்த்துருக்கேன், கேபி பாலா பார்த்துருக்கேன், நாம் தமிழர் சீமான் அவர் ஒரு கிலோ ஏழு எட்டு நாள் ஒன்பது நாளாக பண்ணிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க எல்லாத்தையும் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்க ஒரு பரதேசி கூட்ட தாயலு கூட்டங்க இதில் தெரியுதுங்க. எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் வந்து நக்கல் பேசிக்கிட்டு வெள்ளத்தில் வந்து விளம்பரம் தேடுறாங்கன்னு. வெள்ளத்தில் விளம்பரம் தேடுறாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பிடிங்கிட்டா இருக்கீங்க? நீங்களாம் பிடிங்கிட்டா இருக்கீங்க? எல்லாரும் வீடியோ போட வந்துடுறீங்க, அவங்க உதவி செய்கிறாங்கன்னு. உங்களுக்கு செய்ய வேண்டியதானே, செய்ய துப்புலைன்னா என்ன மயிறு செய்யணும்னு கேட்டு கிண்டல் பண்ணுற? உதவி செய்ய சொல்லி கேட்கறதுக்கு இல்லை உதவி செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு கமெண்ட்டில் போட தெரிய பரதேசிங்களுக்கு நான் கேட்குறேன், உதவி செய்யணும்னு கேள்வி பண்ணுறதுக்கு உனக்கு எந்த பரதேசி எவன் அதிகாரம் கொடுத்தான்? உன்னால செருப்பு கட்டி அடிச்சா என்ன பண்ணுவ நீ? அடிக்கலை. அதனால தான் நீங்களாம் மற்ற கர்நாடக பக்கம், தமிழ்நாடு பக்கம், கேரளா பக்கம் அந்த பக்கம் இருந்திருக்கணும். நல்லா பழுக்க வச்சு கா ஏற்றிருப்பாங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. சரி, இது பார்த்தாம நான் முன்னாடி சொன்னேன், இவங்க இப்போல்லாம் விட்டுருவாங்க, அதுக்கப்புறமா வந்து அஜித் அவ்வளோ கொடுத்தாரு, ரஜினி இவ்வளோ கொடுத்தாருன்னு முட்டு கொடுப்பாங்கன்னு. பைல்வான் ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு இதில் பார்த்தேன் நான். இந்த வெள்ளத்தில் வந்து கிட்டத்தட்ட அவருடைய கல்யாண மண்டபமோ இல்லை வீடோ எங்கேயோ கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இரநூறு பேருன்னு தெரில. ஸோ அவ்வளோ பேருக்கு வந்து இடம் கொடுத்து தங்க வச்சு ஆளுக்கு பத்தாயிரரூவாக்கு மேலே கொடுத்து கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா வந்து இந்த நிவாரணத்துக்கு செலவு பண்ணியிருக்காராம். ஆனால் எந்த விளம்பரமே அது செய்யலை அப்படின்னு, இதை இதை பற்றி எந்த விளம்பரமே இல்லை அப்படின்னு பைல்வான் சொல்லப்பட. நான் தான் கேட்குறேன், ஏ கூமுட்டை, உண்மையாலுமே அவன் விளம்பரம் இல்லாமல் செஞ்சிருக்கானா, அப்புறம் என்ன மசத்துக்கு நீ மட்டும் பேசுகிற? உனக்கு எப்படி தெரியும் அவன் செஞ்சான்னு? நீ வாங்கினியா போய் பத்தாயிரம் ரூபாவை? விளம்பரம் வேண்டான்னு செய்கிறவங்க நீ பேசின விளம்பரம் தானே, இது விளம்பரம் இல்லாமல் என்ன? இந்த அளவுக்கு உங்களுக்கு பேசிக் சென்ஸ் கிடையாதா? உண்மையாலுமே அஜித் செஞ்சே இருக்கட்டும், எனக்கு தெரியலப்பா செஞ்சாரா இல்லையான்னு. செஞ்ச மாதிரி நீ இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒருத்தன் ரெண்டு பேர் ஏதாவது ஒன்று செஞ்சால் கூட அது ஊர் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிடும், தெரியாமல் இருக்க போகிறதே கிடையாது. ஏன்னா சோஷியல் மீடியா காலம் அது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பேருக்கு அவர் செஞ்சது எந்த சோஷியல் மீடியாலையும் தெரியல, யாருக்கும் தெரியல, யாரும் அதை எடுத்து போடலையா. இவர் இங்கே வந்து முட்டு கொடுத்துட்டு வந்துட்டார். இன்றைக்கி அஜித்துக்கு முட்டு கொடுக்குறாங்க, நாளைக்கு வந்து ரஜினிக்கு முட்டு கொடுப்பாங்க.
வரட்டணுங்க. வெளில வந்தோடனே தன்னுடைய வீட்டை திறந்து எல்லாம் ஒரு நூறு பேர் தங்க வச்சாரு. வெள்ளம் அடைஞ்ச வெள்ளம் மூணு நாளைக்கும் இட்லி, சட்னி, சாம்பார், சோறு, கூட்டு பொரியல், நைட்டு சோறு நூறு பேர் போட்டுட்டு மூணாவது நாள் போகும் பொழுது எல்லார் கையிலையும் பத்தாயிரம் ரூபா, ஒரு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு. எங்கேயுமே போஸ்டர் வைக்கல, அந்த பையில அஜித் படத்தை போடல. அவர் விளம்பரத்தை விரும்பாதவர், அவர் அப்படித்தான் செய்வார்.
ஸோ இந்த வேலையை தான் இவங்க எல்லாருமே செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்றதை நான் பலவாட்டி சொல்லிகிட்டே இருக்கேன். செய்கிறவங்கள காட்ட மாட்டாங்க, அப்படியே செஞ்சால் அவங்களை கேள்வி பண்ணுவாங்க. அதுலேயும் தமிழர்கள் செஞ்சால் அவங்க ரொம்ப கேள்வி பண்ணுவாங்க. ஆனால் கண்டவெல்லாம் செஞ்சானோ செய்யலையோ அது நமக்கு தெரியாது. ஆனால் எடுத்துகிட்டு வந்து இஷ்டத்துக்கு அளந்து விடுவாங்க. அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, இவ்வளோ செஞ்சாங்க, அவ்வளோ செஞ்சாங்க. ஒரு கோடி ரூபாய் செய்கிற மனுஷன் வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு நீ சொல்கிற. அஜித் ஒரு வேளை செஞ்சே இருக்கட்டும், அது வெளியே தெரிஞ்சால் என்ன தப்பு? நல்லது தானே. ஒரு நடிகர் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, ஒரு கோடி ரூபா செய்கிறாருன்னு செஞ்சாருமே, செஞ்சால் சந்தோஷம் தான், யாருமே தப்பு சொல்ல போகிறது கிடையாது. மக்கள் கஷ்டப்படும் போது செய்கிறது வந்து நல்லது தானே, அதை ஏன் தெரியாமல் செய்யணும்? அஜித் செஞ்சாருன்னா அதுக்கு மாதிரி நாலஞ்சு நடிகர்கள் சேர்ந்து செஞ்சுட்டு போட்டோம். நடிகர்கள் தான் நான் சொல்லலை, தொழில் அதிபர்கள் செய்யணும், கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வச்சிருக்கணும் செய்யணும், செய்யணும்னு நினைச்சிருக்க மனசு இருக்கணும் செய்யணும். விளம்பரம் இல்லாமல் செய்கிறாங்கன்னு நீ சொல்கிற, அது மட்டும் தான் என்னால் ஒத்துக்க முடியல. விளம்பரம் தேடாதவர் இவ்வளோ செய்கிறாரு அப்படின்னும் போது நீ ஏன் விளம்பரப்படுத்துறப்ப என்ன நோக்கம்? உன்னுடைய நோக்கம் என்ன? உனக்கு வியூஸ் வரணுன்றதுக்காக நீ சொல்றியா? இல்லை இது உண்மையாலுமே அவர் செஞ்சாரா இல்லையான்னு தெரியல. அப்படி இந்த மாதிரி பல விஷயம் இருக்குல்ல. இல்லை நீ நீ சொல்கிற மாதிரி இதை சொல்கிறனால என்ன ஆகும்? சோஷியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு Vijay fans, Ajith fans, Rajini fans எல்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்காக சொல்றியா? எதுக்குடா சொல்கிறீங்க? எதுக்கு சொல்கிறீங்க? என்ன தாண்டா பண்ண காத்திருக்கீங்க? இந்த பரதேசி பண்ணாடைங்கெல்லாம் என்னைக்கு தான் போய் தொலைவாங்கன்னு தெரியுது. தமிழ்நாட்டை விட்டு தர்த்திரியம் பிடிச்ச மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு சாவும் மாட்டேங்கிறாங்க, இருக்கிறவங்க வாழவும் விட மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ம் காலம் போன காலத்தில் உட்காந்துக்கிட்டு இவங்க படம் நடிக்கிறேன் போல நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த படத்துலையும் கூட இந்த வேட்டையை அந்த டீசர்லையும் பார்த்தேன், அதுலேயும் கூட அந்த கழுகு இழுகுன்னு இந்த மாதிரி வருது. இந்த ஆள் சும்மா இருக்க மாட்டார். அந்த ஆள் திருப்பி இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஜெயிலர் படத்தை இப்படி தான் முட்டு கொடுத்து அதை கொடுத்து விஜய் பற்றி பேசி காக்கா கழுகு கதையை எழுத்து படத்தை ஓட வச்சாங்க. ஜெயிலர் படத்துக்கும் வேட்டையன் படத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? ரெண்டுத்துலையும் நடந்தா ஏன் வராங்க? வேற என்ன இருக்குது? இந்த வயசுல அந்த ஆளுக்கு மேலே நடக்கிறத தவிர வேற என்ன செய்ய முடியும்? ஒரு மசரும் செய்ய முடியாது. ஆனால் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, படத்தில் இவ்வளோ வசூல்னு சொல்லி இன்றைக்கி சண்டை போட்டுட்டீங்க. செத்துட்டா என்ன பண்ணுவீங்க நீங்களா? இப்போ நான் உங்களுக்கு கேட்குறேன், இந்த பரதேசி கூட்டத்தை, மென்டல் கூட்டத்தை கேட்குறேன், இந்த ஆள் செத்துட்டா என்ன பண்ணுவீங்க? என்னைக்கா இருந்தாலும் யாராவது சாவதானே போறாரு, சாவதானே போகணும். இப்போ நானாக இருந்தாலும் நீங்கள் அந்த பார்க்குற எல்லாருமே ஒரு நாளைக்கு சாவும் இல்லை. ரஜினி மண்டையை போட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்போ என்ன முட்டு கொடுப்பீங்க? யாரை வந்து முட்டு கொடுப்பீங்க? அப்போ நீங்கள் முட்டையை கொடுக்க முடியாது அமுதேவிங்களா?
அதாவது எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த அவன் ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்தேன் பாருங்க, எனக்கு அதை பார்த்தேன் எனக்கு செம்ம காண்டாகுது. அழுகுறாயா அழுகுறாயா, கடவுளுன்றான், காற்று கிடக்குறேன்றான், கதவு முன்னாடி வந்து நிற்கிறேன்றான். அவன்லாம் கையில் கிடச்சா அப்பு அப்புன்னு அப்பி போடா பரதேசின்னு சொல்லிட்டு அப்படி அவ்வளோ காண்டாகுது எனக்கு அதை பார்க்கும்போது. ஏய் நடிகர்கள்டா, அவங்க மனுஷன் தான், உன்ன மாதிரி அவனும் ஒரு மனுஷன் தான், அவ்வளோதான். அவங்க நடிக்கிறாங்க, பணம் பணக்காரங்க, அவ்வளோதான், நடிக்கிறாங்க பணக்காரங்க. அது ஏன்டா உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது? சரி, நான் இப்போ நீங்கள் நீங்கள் கூட இப்போ என்ன கேட்கலாம், நீங்கள் நீங்கள் மட்டும் இப்போ விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி, விஜய் நான் நடிகராக மட்டும் பார்த்தேன் அப்படின்னா I don't care, அவர் ஒரு நடிகர் அவ்வளோதான். எனக்கு அதுக்கு மேலே அதை பற்றி பெரிய கமெண்ட் பண்ணுறதுக்கோ வீடியோ போடுறதுக்கோ ஒன்றுமே இருக்காது. நான் அவரை பற்றி பேசவும் மாட்டேன். விஜய் ஜஸ்ட் ஆக்டர் அப்படின்னா நான் பேச மாட்டேன். He is crossing the limit. அந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறாரு. It is not crossing the லிமிட்னு சொல்கிறத விட he is heading up. ஒரு ஒரு விஷயத்துலேருந்து அடுத்த விஷயத்தை நோக்கி போகிறாரு. அடுத்த விஷயம் என்றது என்ன? ஒரு படம் இந்த படம் நடிச்சாரு, அடுத்த படத்தில் ஹிட் ஆனார், அதுக்கப்புறம் மேலே என்ன ஹிட், அப்படியா? அதே அந்த கிராஃப் மட்டும் இல்லை, அவருடைய அடுத்த கிராஃப் என்ன? அவர் ச அவர் அவருக்கு இருக்க பேரும் புகழையும் வச்சு என்ன செய்கிறாரு, மக்களுக்கு என்ன செய்கிறாரு, அதுதான் அந்த கிராஃப் தான் இன்றைக்கி நான் விஜய் அவர்களை சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு ரீசன் என்னன்னா அதுதான். அவர் அரசியலுக்குள்ள வந்தாலும் வரலைனாலும் இன்றைக்கி அவர் வந்து நூலகம் எடுத்ததாக இருக்கலாம், அப்புறம் வந்து சட்டத்துறை ஃப்ரீயாக வச்சு கொடுத்ததா இருக்கலாம், ஐடி செக்டர், இப்படி வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு விஜய் மக்களத்திலேருந்து சாப்பாடு கொடுத்தது, மற்ற உதவிகள் செஞ்சதாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து அடுத்த கட்டம்ன்றது. பணம் இருக்கிறவங்க வந்து பணம் சம்பாரிச்சிட்டே தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல, எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த பணத்தை எப்படி அவங்க வந்து திருப்பி மக்களுக்கு செய்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இல்லை பணமே இல்லைனாலும் மக்களுக்கு சேவை செய்கிற எண்ணம்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி சேவை செய்யற எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நல்லகண்ணு அவர்கள்லாம் வந்து பணம் சம்பாதிக்காமல் இருக்கிறவர் தான். பட் அவருக்கு அவருடைய சேவை நிறைய இடத்துல இருக்க தான் செஞ்சு, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க பணம் இல்லாமல் சேவை செய்கிறவங்கள. பட் அவங்கள வந்து நம்ம பெருசாக கண்டுக்கவும் மாட்டோம், அவங்கள பற்றி பேசவும் மாட்டோம். நம்ம பேசுறது யார்? அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த முகம், அந்த ஸ்க்ரீனில் போயிட்டு நம்ம பார்த்து நம்ம கொண்டாடுற அந்த நடிகரை தான் நம்ம வந்து இதை செஞ்சார் அதை செஞ்சார்னு பேசுவோம். ஸோ அவர் வந்து ஒரு அரசியலுக்குள்ள வர்றாரு அப்படின்னும் போது அவருடைய முகத்தோட அந்த வேல்யூ வச்சு அவர் வர்றாரு. அப்போ அவர் வந்தாலும் அவர் அவர் வந்து வின் பண்ணுறது வின் பண்ணாமல் போகிறது அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. பட் அந்த செய்கை செயல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அதுதான் இங்கே மேட்ரு. அதனால தான் எனக்கு விஜய் அவர்களை பற்றி நான் பேசுகிறேன், விஜய் எனக்கு பிடிக்குது. அதே ஒரு கான்செப்ட் தான் எனக்கு வந்து சீமான் அவர்களையும். அதே கான்செப்ட்டில் வந்து இப்போ ரஜினியோ அஜித்தோ யாரோ செஞ்சாங்க அப்படின்னா சந்தோஷம் தான், அது தப்பு கிடையாது, அது வரவேற்பேன் நான். ஆனால் நீ என்ன பண்ணுற, செய்கிறவங்களை மட்டப்படுத்துகிற, செய்யாமல் நீ இருக்கிற உன்னை தூக்கி வச்சு பிடிக்கிறதுக்கு நீ சப்போர்ட்டாக இருக்கிற, உன்னால் மற்றவங்களை அடுத்து அழு அசிங்கமாக பேசுகிற அப்படின்னு அசிங்கப்படுத்தி நீ முன்னேறுற அப்படின்றத இங்கே ஒரு விஷயம். வேணா கேட்கலாம், நீ மட்டும் வீடியோவில் அசிங்கம், அஃப்கோர்ஸ் பேசுகிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசுவேன். ஏன்னா இந்த மாதிரி முட்டா பரதேசிகளுக்கு மரியாதை கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. மரியாதைன்றது மனசில் இருக்கணும், யாருக்கு எதுக்கு கொடுக்கணும்னு இருக்கோ அதுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். பட் இந்த மாதிரி முட்டாளாக இருக்க ஒரு கூட்டத்துக்குலாம் மரியாதை கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது, கொடுக்கவும் முடியாது. எப்படி கொடுக்க முடியும்? ஏன் கொடுக்கணும்? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முட்டாள் கூட்டம்லாம் இருந்து தமிழ்நாடு நாசமாக ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும் இன்னமும் தமிழ்நாடு முன்னாடி வரும், தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு நல்ல தலைவர் வரான்ற நம்பிக்கை நிறையா பேருடைய இளைஞர்கள்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி வந்து சீமான் அவர்களாக இருக்கட்டும், இல்லை விஜய் அவர்களாக இருக்கட்டும், அரசியலுக்குள்ள வர்றதுக்கான முன்னேற்ப அரசியல் அவர் இருக்கிறாரு, பட் இவர் அரசியலுக்குள்ள வர்றதுக்கான முன்னேற்பாடாக இருக்கலாம். பட் இதை பேஸ் பண்ணி மற்ற நடிகர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான விஷயங்களா இருக்கலாம். உதாரணத்துக்கு கேபி பாலாலாம் அவர் அரசியல் இல்லை, பட் இருந்தாலும் நிறையா பண்ணுறாப்புல, அவர் சம்பாதிக்கிற காசுல அவர் நிறையா பண்ணுறாரு. அதெல்லாம் நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஸோ அந்த மாதிரி வாலண்டியராக வந்து ஹெல்ப் பண்ணுறதுன்றது அவங்களுடைய பெருந்தன்மை. அது அவங்ககிட்ட இருக்கிற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்து. சில பேர் ஃபினா இப்போ பாலா மட்டும் இல்லை, நான் அந்த இவங்க யார், இந்த காமெடி லேடி அவங்க இருப்பாங்களே, அவங்க பேர் எனக்கு வந்துச்சு, கொஞ்சம் குண்டா கருப்பாக இருப்பாங்க, நம்ம ரோபோ சங்கர் கூடிய இவர் கூடியெல்லாம் அடிக்கடி காமெடி பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பொண்ணு வந்து ஏதோ ஹாஸ்பிட்டலைஸில் இருக்கிற மாதிரியும், பட் இருந்தாலும் பிச்சை எடுத்தாலும் நான் உதவி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி மனநிலையில் இருக்கவங்களாம் வந்து சல்யூட் பண்ண பட வேண்டியவங்களாம் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து தன்னுடைய உதவி வந்து அவங்களால முடிஞ்சதை எப்படியோ செய்கிறாங்க. ஆனால் உதவியே செய்யாமல் இந்த மாதிரி டயத்தில் படத்தை டீசர் ரிலீஸ் பண்ணுறது, படத்தை வந்து <clears throat> promo release பண்ணுறது, செஞ்ச உதவியை அவமானப்படுத்துறது, செய்யாதவங்களை தூக்கி வச்சு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து இப்போ நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் எப்போ தளபதி அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வர்றாரு அப்படின்ற அந்த விஷயம் வெளியே வந்ததோ அந்த டயத்துலேருந்து ரொம்ப அதிகமாகவே தாக்குதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து சரி கிடையாது. இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாடு வந்து நாசமாக போகிறது கண்டிப்பாக மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு இளைஞர்கள் நீங்கள் செயல் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிட்டு ஸோ இதோட இந்த வீடியோ நான் நிறைவுபடுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம். See you another video. Love you all. Take care. Bye bye.